இன்றைக்கு நானும் அவரோட பார்க்கத்தான்.
ஓ கையால் கிழிஞ்சு இறச்சி ஒரு சிவப்பாக உழம்பி கொண்டு கிடக்குது. அவருக்கு விஷயம் இல்லை தானே. அப்படியே
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுசன்.
நான் சொல்லங்களே
நம்பிசியா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க வீட்டா நிக்கிறோம். என்ன
வீடா நிற்கிறோம்,
எங்களோட முத்தத்துல
ஒவ்வொரு நாளும் வீட்டா நிக்கிறோம். என்ன ஓ இப்போ நாங்கள் வந்துட்டு லீவ் கிடைச்சிருக்கேன், அரசாங்க வேலை செய்யறோம், லீவ் கிடைச்சிருக்கு.
ஒவ்வொரு நாளும் வீடா நிற்கிறோம்.
அப்போ வீட்டா நிற்கணும்.
சரியா?
என்ன ஃப்ரீயா இருக்கிற டைம் வந்துட்டு வீட்டை நிற்கிறோம்.
ஓ
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் வந்துட்டு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, நீண்ட நாளை பிறகு வந்துட்டு செல்லக்கிளி அப்பா வந்துருக்கேன். அதாவது வந்துட்டு பிறந்த நாளுக்கு பிறகு வந்துட்டு இன்றைக்கு தான் வீடியோக்கு வாரீங்களா என்ன?
ஓ வந்திருக்கிறோம்.
ஆ
சும்மா பெம்பை தானே
ஓ வந்த நாளே வந்து கொஞ்சம் கலகலப்பாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் பெம்பலான வீடியோ தான் வந்துட்டு பதிவு செய்ய போகிறோம். பார்க்குற உங்களுக்குமே வந்துட்டு ஒரு நல்ல இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு வந்துட்டு சிரிக்கக்கூடிய மையம் இருக்கும். என்ன
கண்டிப்பாக சிரிக்க வேண்டியதாக தானே வரும், ஒப்பாரி வைக்க வேண்டியதாக வரும்.
ஒப்பாரி வைக்க வேண்டியாவும் இருக்கும். அம்மா என்ன சொல்றீங்க?
ஏன்னா
ஓ இந்த காலம் ஒப்பாரி வைக்க போகுது.
வைக்க போகுது. ரெண்டு பேரும் நல்ல இதில் வந்து அந்த கடையில் படுத்துருக்குது.
ஓ ஆ நாங்கள் கதையை சொல்லுவோம் என்னென்ன.
அம்மா சொல்லு,
உண்மைக்கு வந்துட்டு முதல்ல நான் பார்த்துருப்பீங்க, prank வீடியோலாம் வந்துட்டு போடுவோம். அதாவது வந்துட்டு தண்ணியால் ஊற்றி நித்திரியா கிடக்க விட்டு எனக்கு தண்ணியால் ஊற்றுறது, அம் தம்பிக்கு தண்ணியால் ஊற்றுலாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கு எங்களை செஞ்ச மாதிரிக்கு இன்றைக்கு வந்துட்டு எங்களை வீட்டை நிற்கிற ஜெயராசன் என்ன அண்ணாவியா.
இல்ல அவர் என்னன்னு சொன்னா அந்த
இதுதான் நீங்கள் அண்ணாமியார் பாட்டு பாடுவார்.
ஓ
சொல்றது இல்ல மாமா, இடம் கொடுத்தா படம் கட்டுற மாதிரி நீ வந்து இந்த கண்டிஷன்ல படுத்திருக்கிற, அப்ப படுக்க கூடா, இன்றைக்கு குளுக்க பார்த்து விடுவோம்.
ஓ ஓ படுக்கக்கூடாது. அதை விட நட்டுக்கு நடு வெட்டையில வந்து அதை கையெறிஞ்சு கொண்டு படுத்துருக்குறேன்.
ஓ அதுவும் வந்துட்டு இந்த டைம்ல வந்துட்டு வைக்க டைம் மருந்து குடிச்சு மருந்து கடைக்கு போய் மருந்து குடிச்சிட்டு வந்து பக்கத்தில் படுத்துக்க எலும்பில்லாத நிலைமை என்ன.
இந்த வெட்டைக்கு மருந்து ஓ
ஆஹ் இப்போ நாங்கள் வந்துட்டு ஆள் எலும்பு வைக்க போறோம் என்ன தண்ணி ஊற்றி.
அதான் அதான்.
உண்மைக்கு வந்துட்டு அதை தான் வந்துட்டு பார்க்க போறீங்க. ஒரு பெம்பலா இருக்கும் வீடியோ அந்த ஆள் நிற்கிறாங்க. பாட்டு போடிய பாட்டு பாடக்கூடிய ஒரு ஆளை வச்சு தான் நாங்கள் வந்துட்டு பெம்பலா வந்துட்டு வீடியோ எடுக்க போறோம். அதுக்காண்டி தான்.
ஆனால் அவர் வந்து என்ன செய்யலாம், தஞ்சையில் பாட்டு பாடலாம் பரவாயில்லை. அதுக்காக இன்றைக்கு இங்கே வந்த வீட்டில் வந்து கிடக்கிற கிடப்புல அதுக்காக இந்த படுக்க விடக்கூடாது.
ஓ
இப்படியாக.
புரளிகள் இந்தியோட ஆள் என்ன வேணும், எங்கேயாவது படுத்திருந்து முறியத்தான் வரணும்.
ஓ ஓ அதான் மற்ற பேருக்கு இந்த பகல் நித்திரையே ரெண்டு கூட மறப்பிக்கணும்.
ஓ ஆமாம், கண்டிப்பா.
ஓ ஆமாம்.
சரி, ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஓகே, ஒன்றுமே வந்து பேசாதீங்க. இது வந்துட்டு ஒரு நார்மலாக பெம்பலான வீடியோ என்ன பெம்பல்.
ஓ பெம்ப பெம்பல் என்ன பெம்பல் இது உண்மையாக என்னன்னா பிறகு ஒழுப்போடுவாள்.
ஓ வேலை.
ரெண்டு பேரும் இந்த படுக்கை மதியத்தில் வந்து மில்லி தண்ணி குடிச்சிட்டு வந்து அதில் ஏற்றி விடுவேன்.
ம் ம்
களை
ஒழும்பில்
ஓகே ஓகே,
களை
கலை இல்லை, கலை கலை.
சரி. அப்போ அந்த கலைக்கா வந்து கலையை தீர்த்து விடுவோம் நாங்களே என்ன.
களைக்கு ஒரு மனுஷன் வந்து சாப்பிடலாம்.
ஓ கண்டிப்பாக.
சாப்பிட்டு படுக்கலாம் என்ன.
என்னமோ வந்துட்டு வாழ்நாள் இப்படி மருந்து குடிக்கிறாங்களே, இப்படி செய்ய இப்படி செஞ்சா தான் கொஞ்சம் அவங்களுக்கு படிப்பனவா இருக்குமே.
ஆ செய்யணும் செய்யணும். அதை பார்த்து எல்லாரும் திருந்தணும் இல்லை
ஓ திருந்தோணும்,
வந்த நீ குடிச்ச நீ சரி குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்திருந்தாலும் சரி என்ன செய்யறாலும் அப்படியே
இல்லை அப்படி
வயசு போன
சொல்லிட்டு
யாரும் போடலாம்.
நேரத்துல என்ன.
நிக்கலாம்.
சரி சரி.
நைஸா வந்து பிடிச்சு பிடிச்சு வந்து மறுபடியும் அவர் அந்த படுத்துட்டேன்.
அவன் அப்படியே விழுந்து போய் கிடக்குறேன் அவன்.
சரி, இப்போ நாங்கள் விழுந்தால வந்துட்டு எழுப்ப போறோம்.
ஆ
தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நாங்கள் தண்ணியை மல்லி கொண்டு ஆளு பார்க்க போகலாம் என்ன.
ஆ போடு இங்கே வழி கொண்டா.
சரி வாங்க வாளி எடுங்கோ.
நான் பூ போடுவேன்.
ஆ பூ போடுவோம்.
பூ பூ கணக்க போடாத உங்களை கலர்ல போடும்.
சரிங்க. அவ வெள்ளை பூ வாங்கிங்கம்மா.
வெள்ளை பூ
ஓகே, அவ வந்துட்டு ரெண்டு மூணு பூவையும் போட்டா தான் கொஞ்சம் குளிர்மையா இருக்கு மேல.
கணக்கு போடுவோம் போடுவோம். ஓ போடுவோம். அவனுக்கு என்ன குளிர்ச்சியா இருக்கு. இப்போ அந்த சூட்டில் வந்து எனக்கு கிடக்குது.
கண்ண காலமா குளிக்கிறது இருந்து
செவ்வாய் பூ போட்டா தான் நான் குளிர்மை.
மற்றது ஆள் வந்து குளிக்கிறதும் கூடாது.
ரெண்டு மூணு இதே எம்பிச்சு போடுவோம்.
காணுமா காணுமா விடுறா.
ஆ ஆ
மஞ்சள் பூ மஞ்சள் பூ.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
போட்டாச்சு போட்டாச்சு.
சரி வாங்க போடுங்க, மெதுவா
போட்டா
நிற நிற நிற
போங்க.
போட்டா போட்டா.
ம் இன்றைக்கு விடுறது இன்றைக்கு நானும் வேற ஒன்று பார்க்கத்தான்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயோ வந்து குளறணும். ஓ குஞ்சிலோட குளறணும், அம்மா குளறணும். நீ தலைவலி உள்ள போடுங்க.
இந்தியோட குரல் விட்டு கத்தோணும் என்ன விடுங்கோ
ஆ
பாவம்.
இப்படி வாங்க குடிக்கிறாங்களே என்னப்பா.
என்ன பாவம் சரி பரவாயில்லை. நீ ஒரு நல்ல மனுஷனா வந்து படுத்துதான் பரவாயில்லை.
ஓ
எங்கேயோ நல்லா குடி குடியாண்டு குடிச்சு கூட்ட குடிச்சிட்டு வந்தது சாப்பிட்டாலும் பரவாயில்லை. ஒரு தலைக்கு சாப்பிட்டு படுத்திருந்தாலும் ஒரு கவலை இல்லை மனிதனுக்கு. சாப்பிட போடியோட எனக்கு ஒரு முறை இன்னும் கிடாதை கூட அப்படி வந்து விழுந்து படுத்திருக்கிறேன்.
ஆ
அவனே நிற்கிறேன் மயக்கம்
பூவை கலைச்சி விடுவோம்.
ஊர கையால் பிணைஞ்சு கரைஞ்சி விடு சிவப்பாக. அது மாத்திரமே கொண்டு போய் தலையில வேறு மூச்சு எடுக்கிறார் அவனுக்கு. அப்படி அடங்கட்டார், மூச்சு அடங்கக்கூடிய அளவில் இருக்கணும்.
அம்மா கிடந்தவா இல்ல நான் படுத்திருந்தவா, நாங்க நம்ம இப்படி செய்வோம்னு சொன்னோன்னா கிடந்த கிட வந்துட்டாலும்
ஆ இவன் விஷயம் விளங்கிடுச்சு.
ஓ
தண்ணி உள்ள போறாங்க அந்த தண்ணியில் பெறப்போகுது.
அப்படி ராமாயணம் கிடக்க நான் குளிச்சுறேன்.
ம் இல்லை இல்லை ஒட்டு பாவம் இல்லை, இதில் பாவம் இல்லை. இப்போ ஆளுக்கு அடிக்கிறது இல்லை தான். என்னென்னா ஆளை முழுவ பார்த்தா அதை கொண்டு போய் பார்த்து விடுவோம்.
தண்ணி வர
ஓ
ஆ ஆ
சரி. ஐயோ பெப்பு போட்டு போறாங்க. நல்ல வெப்பில் இதுல தண்ணி வருது.
ஆ அதே பரவாயில்லை.
போங்க.
பொதுவா கிளம்பி கொண்டாங்களே கொஞ்சம் அமைதியாக ஆள் மல்லையில புலம்பி கொண்டு கிடக்குறேன். சரியே புலம்பி கொண்டு கிடக்குறேன். அவருக்கு விஷயம் இல்லை தானே. அப்படியே தலையில இருந்து
என்ன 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 சொல்லி பார்ப்போம். ஒரு தரம் இல்லை தானே வீசனாக்கள் தானே தன்னை அப்படி கிடந்தான்னு பேச மாட்டாங்கன்ற நினைப்பு. ஓ
கேரண்டி பின்னாடி
ஓ
ஆஹா.
பின்ன பின்னாடி பின்னாடி.
தம்பி நல்லா கதைக்கிறான் கிடந்த உண்டு. அவன் சும்மா உடம்புல
கூப்பிட போகும் பாருங்க.
ஐயோ
ஹலோ ஹலோ
யாரை கூட்டு
பாவாடை தாவணி.
மழை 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 மழை
மழை மழை ஏ மழை கிடக்குறீங்க.
என்ன சொல்லுவாங்க?
வரி முடிஞ்சு.
அப்போ நீங்க குளிச்சுட்டு சாப்பிடாது, குளிச்சுட்டு சாப்பிடாது.
காண போகுது.
இல்ல சரியா இருக்கிற ஏன் இப்படி பழகிறீங்க? உங்களை அதை பாருங்க, ஒரு வீடை கழுவ வேண்டிய இடம்.
இந்த மாதிரி
உனக்கு நான் சொல்ல சாப்பிட்டு பழம் வந்து வந்து வர சொன்னா இப்ப அழுகிறீங்க.
மழையில ரெண்டாயிரம் தானே
கிடக்கிறது அதுக்கு
கிட்ட இருக்கும் கிட்ட இருக்கும்.
இந்த கொய்யாக்கார சாப்பாடு கொய்யாக்காய் சாப்பாடு பாவம்
ஆ என்ன கொய்யா சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சு விடும்.
அள்ளிங்க
கதையே கதையா கொய்யாக்காய கொண்டு வந்தா முடிஞ்சு
ஆ.
நல்ல உதவி இல்லை.
விடுவான். பார்த்து காலை காலை மூடு
இல்லை, மழை வந்து நல்லா போச்சு. ஏன்னா நல்ல இருக்கிறது இல்லை. மழை வந்து நல்லா போச்சு. நல்ல இருக்கிறது இல்லை. நல்லா போச்சு. எந்த நாம
வரி முடிஞ்சு.
இந்த கொஞ்சம்
இனிமே ஜெயராசனம் குளிக்க
அப்படி என்ன உண்மையான மனிதர் மனிதர்கள் குளிச்சு சாப்பிட்டு ஒரு ஒழுங்கா படுக்கலாம்.
உண்மையில செய்யக்கூடாது. நான் மழை வந்து எதிர்பார்க்கிறேன். பரவாயில்ல, மழை வந்து எதிர்பார்க்கிறேன் நான்.
மழை அப்புறம் இருக்கும்.
என் முத்தத்துல கிடந்தேன்.
ம் மழை
ஆமா,
ஆமா.
அவனுக்கு முத்தத்தில் நடக்கணும் உடம்பு நடக்கணும்னு தெரியாது.
அப்ப ஜெயராசன் இப்ப உத்த உத்தினக்கு என்ன கொஞ்சம் தண்ணி ஊத்தி கேட்டாங்க.
ஒருத்தரும் என்ன யாரை தெரியும்?
ஆ குளிக்க போவே இல்லை.
ஓ, எல்லாத்தையும் தான்.
எழும்புங்க பாப்போங்க, எழும்பு பாப்போம்.
ஆ,
ஒழுங்கு ஆ ஒழுங்கு
சரி, ஒழுங்கு ஒற்றை கால் நிற்கிறேன்னு பாப்போம். பாப்போமா?
செல்வ இந்த சீனாலே
சண்டிகர் காட்டு பாப்போம் தூக்கி.
குடி
ஏய்
சரி.
அப்புறம் நித்தியா கொள்ளுங்க.
ஆ.
ஆ
ஐநூறு பின்னர்
எவ்வளவு குளிக்கணும் அங்களோ
ஆ நம்பி இருக்காது.
நான் இப்ப போனீங்கன்னா இப்போ கிராமத்தே ஃபுல்லாக கழுவ வேண்டிய வேலை வந்துடுது. வேலை வந்து
இப்ப குளிக்க போடுற தண்ணியில தான் கழுவி ஊத்தி போட்டு போ.
அது வந்து ஓ
ஆ அது தும்பு தண்ணியை போன தண்ணியை கொண்டு குடும்பம் கழுவுது.
அது வந்து தண்ணி வாங்குற வந்து
மக்கள்
அதான்
அப்ப குடிக்கிறதே முடியும்.
ஏன் கவகாரம் எல்லாம் இருந்த
அதான் விட்டா தானே சோப்பு போட்டு விடுது.
அக்கா பாய்
என்ன ஒரு படத்துல வடிவேல் சொன்ன மாதிரி எல்லாம் தெரியுது. அடுத்தது பார்த்தா ரொம்ப நினைச்சு உட்காந்து கொண்டா தப்பி தோச்சு குளிச்சு.
சரி ஓகே, ஏன் குளிக்கிறேன்? ஏன் நாங்கள் வீடியோ எடுக்கலாம் பாருங்க உங்களை.
முடியாது.
திருச்செந்தூரே வேலாடும், திருச்செந்தூரே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
போட்டி ஆறு ஆ இந்த கழுவுறது பார்க்கலாம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே இருக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி வசியோடு வருவோர்க்கு யானை பழம், பக்தி வசியோடு வருவோர்க்கு யானை பழம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சரி, இப்போ குளிக்கிறேன்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலான தோட்டம் உண்டு, உனக்காக மலர் கோயில் கொஞ்சமில்லை, உனக்காக மலர் கோயில் கொஞ்சமில்லை, இங்கே உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, இங்கே உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
ஆமா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது
ரைட்.
பாஸ்.
உடம்பு ஏதாவது நான் ஊறா உடம்பு
ஓ புடிங்க. ஆ எழும்பி நிக்காத, பிடிச்சின்னு போறது.
அப்படி
ரைட்.
பாய்
காய்ச்சல்
இதான போய் இதான போ.
இங்க இங்க வாய் காடி. இதுல வாய் காடிப்போம்.
மாயாட்டி விடுவோம்.
ஆடி வாடகை வாய் காட்டணும். ஆடி ஆடி ஒரு வாய் காட்டு.
பாய்.
சரி போட்டு வாங்க போங்க.
சரி,
வந்து ஏதாவது பார்த்துட்டு பின்னால் தண்ணியெல்லாம் ஊற்றிப்போம். ஜோசிப்பீங்க சும்மா அழுத பார்த்துட்டு தான் கவலையாக இருக்கேன் தம்பி இப்படி செய்றீங்கன்னு சொல்லி. ஆனா உண்மைக்குமே அப்படி இல்லை, நோமல்
அப்படி அவன் வந்து உண்மையாக இப்போ எங்களை கூட வந்து மற்ற எங்களை வந்து பேச மாட்டான்.
ஆ
என்ன பிரச்சனை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ம்
ஆளை வந்தவரை கேட்டாங்கன்னா அது வந்து விரைந்து ஆளுக்கு ஒரு நோமல் எங்களுக்கு தெரிஞ்சது.
ஆ
அப்போ தெரியவே நான் நினைக்கிறேன் இப்போ படுக்காது உடனே குளிக்க போறேன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கலான்னு சொன்னாங்க.
ம் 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 கண்டிப்பா.
இல்லை வேணா ஒன்று அப்படியே வந்து
இல்ல காலமே அந்த மட்டையெல்லாம் வெட்டி தந்துட்டு சாப்பிடு.
ம் அப்போ
ம் அவங்க கதையில தானே இப்ப
குடிச்சிட்டு வந்து திரும்ப படுத்துறேன்.
உண்மை சாப்பிடாம
வந்துட்டு எங்க வீட்டு இருக்க நீட்டா இருக்கணும்.
ஆ என்ன
அதுக்காண்டி இப்ப அங்க வந்து வேலை செய்யும். ஆனா சாப்பிட உடம்பு கவனிக்கூட அதுக்கு நட்டம் வந்தாலும் தான் நட்டம்.
ம் அந்த அந்த நட்டவழி தெரியாது, புறம்தான் தெரியும் என்ன
இப்ப நாங்க போய் பார்ப்போம். அதான் அதான் நட்டம்னு தெரியாது அவருக்கு. அவருக்கு மோர் கொடுத்தா உடனே
நேரம் முடியாது வீட்டை இருக்கிறாண்டா அது சாப்பிட முடியாது. இருக்கிறதுல நானும் தின்னுட்டு இருந்தா பிரச்சனை இல்லை தானே.
கண்டிப்பா. பின்ன
கண்டிப்பா. அதனால வந்துட்டு சும்மா தண்ணியால ஊற்றி முறுகி முறுகி விட்டாச்சு. அழகு என்ன மாதிரி பாட்டை பாடிக்கிறது.
ஆளுங்க தகடிக்க வந்து என்னை விட்டுறாரு பாடிக்கொண்டு குளிக்க போட்டேன்.
ஓ ஓ ஆ
நாங்கள் பாடி நினைச்சு போட்டோம் கோவிக்க இல்லை நினைச்சோண்டு
ஆ
ம்
அதை குளிக்க போயிட்டேன். நீ குளிக்க வந்தால் சாப்பிடும் சாப்பிட்டு நீ வந்தால் அடுத்த வரைக்க பார்த்தா எங்களுக்கு சந்தோஷம்
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
ஓ
இப்படி சில ஏன்னா நினைச்சு எல்லாருக்குமே தண்ணியால ஊற்றக்கூடாது, ஊற்றினா பக்கத்துல அடிச்சு போடுவாங்க.
வெளியே அஞ்சு போடுவாங்க, நாங்கள் ஓட முடியாது.
ஆ அந்த ஆள் அந்த ஆள் அப்படி இல்லை உண்மையாப்பா.
இல்லை அந்த அப்படி அவன் இப்போ
இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் ட்ரை பண்ணி பார்ப்பேன், ஊத்தி பார்ப்போம் பொறி பொறி வந்து.
அப்படின்னா அடிபண்ணி
அது இத்தனைக்கு சில இடங்கள்ல ஐயோ அதோட சத்தம் தாங்க.
ஓ ஆ
அதான் ஓகே. கண்டிப்பா வந்துட்டு யாருமே வந்துட்டு தவறா புரிஞ்சு கொள்ளாதீங்க. எல்லாமே வந்துட்டு ஒரு ஃபேமிலிக்காக வந்துட்டு எடுத்த ஒரு பதிவு தான்.
ஆமாம்.
இந்த வீடியோல கருத்துக்கள் வந்துட்டு எப்படி கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்துட்டு சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். பாய்.